காரோ அல்லது காரா என்பது Ethiopia வில் உள்ள ஒரு பழங்குடி இனக்குழுவாகும். வெறும் 1000 முதல் 1200 பேரை மட்டுமே கொண்ட இந்த இனக்குழு Ethiopia வின் மிகச் சிறிய இனக்குழுக்களில் ஒன்று. தெற்கு Ethiopia வின் ஓமோ ஆற்றின் கிழக்கு கரையில் வசிக்கும் காரோ பழங்குடியினர் கால்நடை வளர்ப்பையும் விவசாயத்தையும் விவசாயத்திற்கான நீரை தரும் ஓமோ ஆற்றின் வருடாந்திர வெள்ளப்பெருக்கையும் சார்ந்து வாழ்கின்றனர். கடந்த 500 ஆண்டுகளுக்கும் மேலாக ஒரே மாதிரியான கலாச்சாரம் மற்றும் மரபுகளை பின்பற்றி வரும் இவர்கள் அவர்களின் எக்ஸ்டென்சிவ் பாடி பெயிண்டிங்கிற்காக அறியப்படுகின்றனர். காரோ மக்கள் மற்ற பழங்குடியினரிடமிருந்து தங்களை வேறுபடுத்திக் கொள்வதற்காகவே தங்களது உடலில் ஓவியம் வரைந்து கொள்கின்றனர். உடல் மற்றும் முக ஓவியத்தில் சிறந்து விளங்கும் இவர்கள் செம்மண்ணை குழைத்து காவி நிறத்தையும், சுண்ணாம்பு கற்களை அரைத்து வெள்ளை நிறத்தையும், மஞ்சள் தாது பாறையை அரைத்து மஞ்சள் நிறத்தையும், கரித்தூளை குழைத்து கருப்பு நிறத்தையும் உருவாக்கி தினமும் தங்களது உடலில் ஓவியம் வரைந்து கொள்கின்றனர். ஒவ்வொரு நாளும் உடலில் வரையப்படும் ஓவிய வடிவங்கள் மாறுபடும். புள்ளிகள், நட்சத்திரங்கள் அல்லது கோடுகள் முதல் கினி பறவை இறகுகள் போன்ற விலங்குகளின் உருவங்கள் வரை ஓவியங்களின் கான்செப்ட் வெவ்வேறாக இருக்கிறது. காரோ ஆண்கள் சிகை அலங்காரங்கள் மற்றும் தலை கவசங்களை உருவாக்க களிமண்ணை பயன்படுத்துகின்றனர். இது காரோ ஆண்களின் ஸ்டேட்டஸ், அழகு மற்றும் துணிச்சலை குறிப்பதாக நம்புகிறார்கள். கழுத்தில் மணியாலான மாலையை அணிந்து கொள்ளும் காரோ ஆண்கள் தங்களது உடலிலும் முகத்திலும் கொழுப்புடன் கலந்த சாம்பலை பூசிக்கொள்கிறார்கள். இது முக்கியமான பண்டிகைகள் மற்றும் அறுவடைக்கு பிறகு நடக்கும் குல ஆண்களுக்கு இடையே நடக்கும் சடங்கு சண்டைகளுக்கான ஆண்மையின் அடையாளமாக பார்க்கப்படுது. இந்த சம்பிரதாய சண்டைகள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவை. ஏனென்றால் அவை ஆண்களுக்கு அழகையும் தைரியத்தையும் வெளிப்படுத்த உதவுகின்றன. மற்றும் சண்டையில் ஏற்படும் காயங்கள் மற்றும் வடுக்கள் பெண்களை கவருவதாக கருதுகிறார்கள். குறிப்பாக மார்பில் உள்ள காயங்களும் வடுக்களும் வீரத்தின் அடையாளங்களாக பார்க்கப்படுகின்றன மற்றும் மதிக்கப்படுகின்றன. காரோ சமூகங்களுக்குள் குறிப்பிட்ட சடங்குகள் வழக்கமாக நிகழ்கின்றன. மேலும் சில சமயங்களில் அண்டை கிராம மக்களும் காரோ மக்களின் சடங்கு சம்பிரதாயங்களை காணவும் கொண்டாட்டங்களில் பங்கேற்கவும் வருகிறார்கள். பாடி ஸ்காரிபிகேஷன் என்பது காரோக்களின் முக்கிய சடங்குகளுள் ஒன்று. இதனை பாலினத்தை பொறுத்து அழகுக்காகவோ அல்லது வீரத்தின் அடையாளமாகவோ செய்து கொள்கிறார்கள். ஆண்களின் மார்பில் உள்ள வடுக்கள் அவர் மற்ற பழங்குடி எதிரிகளை கொன்றவர் என்பதை குறிக்கிறது. மார்பில் வடுக்களை கொண்ட ஒரு ஆண் அவரது சொந்த சமூகத்தில் மிகவும் மதிக்கப்படுகிறார். அவர் மார்பில் காணப்படும் ஒவ்வொரு கோடும் ஒரு கொலையை குறிக்கிறது. இத்தகைய ஆண்கள் பெண்களை கவர்கிறார்கள். குறிப்பாக மார்பில் ஆழமான வடுக்களை கொண்ட ஆண்களை பெண்களுக்கு மிகவும் பிடிக்கிறது.
காரோக்களின் வாழ்க்கையில் மிக முக்கியமான சடங்கு சிறுவர்கள் பருவ வயதை அடைந்ததும் செய்யப்படும் காளை குதித்தல் சடங்காகும். இந்த சடங்கின் கொண்டாட்டம் முழு கிராமத்தையும் உள்ளடக்கிய மற்றும் முக்கியமான சமூக தாக்கங்களை கொண்ட ஒரு நிகழ்வாகும். இந்த சடங்கில் பருவ வயதை அடைந்த ஒரு ஆண் வரிசையாக நிறுத்தப்பட்டிருக்கும் கால்நடைகளை அவற்றின் மேல் விழாமல் 6 முறை தாவி குதிக்க வேண்டும். சரியாக தாவி குதித்து வெற்றி பெறும் ஆண்கள் திருமணத்திற்கு தகுதியானவர்களாக கருதப்படுகிறார்கள் மற்றும் புனிதமாக கருதப்படும் பகுதிகளில் மூத்தவர்களுடன் பொதுவில் செல்லவும் அனுமதிக்கப்படுகிறார்கள். இந்த சடங்கை ஆண்கள் நிர்வாணமாக செய்ய வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆதிவாசிகளாகவே வாழ்ந்து வரும் காரோ மக்களின் வாழ்க்கையில் மெல்ல மெல்ல நவீனமயம் புகுந்து வருகிறது. குறிப்பாக முன்பு தண்ணீர் சேமிக்க மட்பாண்டங்களை பயன்படுத்தி வந்தவர்கள் இன்று பிளாஸ்டிக் கொள்கலன்களுக்கு மாறியுள்ளனர். மேலும் தானியங்கி ஆயுதங்களை கையாளவும் கற்றுக்கொண்டு வருகின்றனர். 1990களில் எத்தியோப்பிய சர்வாதிகாரி மெங்கிஸ்டூவின் ஆட்சி முடிவு மற்றும் சூடான் மற்றும் சோமாலியாவில் நடந்து வரும் உள்நாட்டு மோதல்கள் AK-47 போன்ற நவீன ரக துப்பாக்கிகளின் புழக்கத்தை இந்த பிராந்தியத்தில் அதிகரிக்கவே இப்போது காரோ ஆண்கள் தங்களது கையில் AK-47 மற்றும் G3 rifle ஆகியவற்றுடன் வலம் வருகின்றனர். காரோக்கள் துப்பாக்கிகளை கால்நடைகளை பாதுகாக்கவும் வேட்டையாடவும் சண்டை சச்சரவுகளை தீர்த்து கொள்ளவும் பயன்படுத்துகின்றனர்.